கடந்த 166 மாதங்களாக அவருடைய அனுஷ நட்சத்திர வைபவத்தை மதுரையிலே நடத்தி வருகிறோம்.
च नमो पद्मिने च परोक्षिणे च नमो बिल्लिने च कवचिने च नमः श्रुताय च श्रुतसेनाय च नमो दुन्दुभ्याय च हनन्याय च नमो धृष्णवे च प्रमृषाय च नमो दूताय च प्रहिताय च।
பெரியவா கழுத்தில் விழுந்த மாலை என் கழுத்திலே விழுந்ததால் என்னவோ நான் தொடர்ச்சியாக ஒரு பெரியவாளுக்கென்னு ஒரு தனி கோவில் அமைக்கணும்னு ரொம்ப ஆசை. அங்கே தினந்தோறும் இலை போட்டு வடபாயத்தோட டெய்லியே அன்னதானம் ஒரு 100 பேருக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுகிறோம். அதே பக்கத்திலேயே அந்த முதியோர் இல்லமும் கட்டப்பட இருக்கிறது.
Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் ராகினி. காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய சிறப்புகளும் பெருமைகளும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில மதுரையை சேர்ந்த anushathin anugraham அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு நெல்லை பாலு அவர்கள் மதுரையில ஸ்ரீ மகா பெரியவருக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயில் எழுப்பணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், anushathin anugraham அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
கடந்த ஒரு 15 வருடங்களுக்கு முன்பாக மதுரையிலே காஞ்சி மகா பெரியவர் பெயரிலே ஒரு அமைப்பு தொடங்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்பட்டோம். அப்பதான் எனக்கு திடீர்னு தோணியது, மகாபெரிவாவுடைய திருநட்சத்திரம் அனுஷம், அந்த அனுஷத்தினுடைய அனுகிரகம். ஒரு நீங்க இந்த கையை பார்த்தீங்கன்னா அது நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற மாதிரி anushathin anugraham என்கிற ஒரு அமைப்பை தொடங்கினோம்.
அருள் புரியுற மாதிரிதான் இருக்கும்.
பிரபல எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள், மதுரையில் பெயர் சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருக்கிற புதூர் ராமகிருஷ்ணன் அவர்கள் போன்ற பெருமக்கள் முன்னிலையிலே அந்த அமைப்பு தொடங்க பெற்று கடந்த 166 மாதங்களாக அவருடைய அனுஷ நட்சத்திர வைபவத்தை மதுரையிலே நடத்தி வருகிறோம். மகாபெரிவாவுடைய அந்த அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கே மகாபெரிவாவுடைய விக்கிரகம், பெரியவாவுடைய பாதுகை, அவர் பயன்படுத்திய பாதுகை இங்கே இருக்கிறது. அவருடைய பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள், பிற தெய்வங்களுக்கும் அந்த புஷ்பாஞ்சலியாக ஒவ்வொரு அனுஷத்தன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம நின்று கொண்டிருக்கிற இடம் Madurai SS colony Ponmeni Narayanan road. இந்த இடத்துல நம்பர் 13 பொன்மேனி நாராயணன் ரோட்ல mahaperiyava கிரகம், mahaperiyava கோவில் இருக்கிறது. இங்கதான் பெரியவருடைய விக்கிரகம், பாதுகை, ராமர், பட்டாபிஷேகம், முருகப்பெருமான், பிள்ளையார், ஐயப்பன், இங்கே மீனாட்சி பெருமாள், அந்த காமாட்சி என்று எல்லா விக்கிரகங்களும் இங்கே இருக்கிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் இந்த mahaperiyava கிரகத்தில் குருவார பூஜை என்று நடத்துகிறோம். மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் குருவார புஷ்பாஞ்சலியாக நடக்கும்.
அனுஷத்தன்னைக்கு அவருடைய நட்சத்திரம் அனுஷம் அன்னைக்கு, இன்னைக்கு நான் பேசின்னு இருக்கிறமே அனுஷம் தான் இன்னைக்கு. அந்த சாயந்தரம் 6 மணிக்கு ஒவ்வொரு மாதமும் பெரியவாளுடைய அனுஷ நட்சத்திர திருநாள் என்று அவருடைய விக்கிரகம் பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள் பொன்மேனி நாராயண் ரோட்ல இருக்கிற SMK கல்யாண மண்டபத்துல ஒவ்வொரு மாதமும் அனுஷ வைபவத்தன்றைக்கு அவருடைய விக்கிரகம் பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள் ஒரு 166 மாதங்களாக நடத்தி வருகிறோம்.
ஓ.
முதல்ல ஒரு 155 மாதங்களுக்கு மேலே எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜ் அவர்கள் mahaperiyava mahimai என்ற தலைப்பிலே பேசிக் கொண்டிருந்தார். அது 2 நாள் வைபவமாக வச்சுருந்தோம். இப்போ ஒரே ஒரு நாள் தான் சாயந்தரம் நான் வியாழக்கிழமை தோறும் பெரியவாளுடைய அருளுரைகளிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியையும் பெரியவா வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்தையும் நான் தொடர்ச்சியாக பேசி வருகிறேன். அனுஷத்தன்னைக்கும் அதே மாதிரி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், மதுரையில காஞ்சி மகா பெரியவரோட கோயில் ரொம்ப பிரம்மாண்டமா இப்ப நீங்க கட்டுறதுக்கான திருப்பணிகள் ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? அந்த விஷயங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
அதான் பெரியவா மேலே மிகுந்த ஈடுபாடுடைய நான் ஏற்கனவே 1987 முதல் 2000 வரைக்கும் காஞ்சிபுரத்திலே இருந்தவன். பெரியவா தொட்டு நிறைய விழாக்களை நான் காஞ்சி மடத்தில் நடத்தியிருக்கிறேன். பெரியவா சித்தியடைந்த பிற்பாடு அந்த விருது வழங்குகிற விழா, கிரிக்கெட் பிளேயர் ஸ்ரீகாந்த், லேனா தமிழ்வாணன், குமரி அனிந்தன், அதே போல பிபி ஸ்ரீனிவாஸ் என்று நிறைய பேருக்கு அந்த பெரியவா தொட்டு விருதை ஒரு 3 ஆண்டு காலம் 20-20 பேருக்கு நான் வழங்கி கௌரவித்திருக்கிறேன். mahaperiyava காஞ்சிபுரத்தில் இருந்தபோது நான் தினந்தோறும் காலை மதியம் இரவு என்று அந்த பெரியவாளை பார்த்து பார்த்து ரசித்தவன். அதனாலதான் பெரியவா மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு ஒரு முறை கூட நான் திருவானைக்காவல் தாடங்க பிரதிஷ்டையின் போது ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தகம் அருள் எனும் நதியில் என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டேன். இந்த புத்தகம் வெளியிட்ட பிற்பாடு நான் அதை எடுத்துக்கொண்டு போய் மடத்திலே mahaperiyava அப்பொழுது இருந்தார், அவர்கிட்ட காண்பித்து அவர் ஆசி பெற வேண்டும் என்பதற்காக போனேன். கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுவார், பண்ணல. மடத்துல இருந்தவாளெல்லாம் பாலு, சந்திரன், வேதபுரி மாமா, சிகப்பு ராமூர்த்தி, கருப்பு ராமூர்த்தி என்று நிறைய பேர் பெரியவாவுடைய சிஷ்யர்கள் உண்டு. இப்படி சத்தம் போட்டு பெரியவா காதல இது மாதிரி நம்ம பாலு, இப்ப நான் பத்திரிகையாளனா இருந்தேன்னு போட்டு பாலு பெரியவாளை பத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கான், பெரியவாட்ட ஆசீர்வாதம் கேட்கறான் அப்படின்னு சொன்ன உடனே இப்படி குனிஞ்சின்னு இருக்கிற மகா பெரியவா அப்படியே திரும்பி என்ன அப்படியே பார்த்தார். அப்படி பார்த்த உடனே அவர் கண்ணுக்கு நேர பார்த்த உடனே அந்த என்னால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே என்ன பண்ண, அப்படி தலை குனிந்த பிற்பாடு mahaperiyava என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, தன் கழுத்தை காண்பித்தார், கீழே காண்பித்தார். அவளுக்கு புரியல. திருப்பி கழுத்தை காமிச்சார், கீழே காண்பிச்சா, அப்பவும் புரியல. அப்ப என்ன பண்ணார், கழுத்துல இருந்து ஒரு பகுதியை எடுத்து அப்படி எடுத்து இப்படி எடுத்து காண்பிச்சார். அப்பதான் ஏதோ ஒரு பாட்டி பச்சை மஞ்சள் இருக்கு இல்லையா, அது நறுக்கி நறுக்கி ஓட்டை போட்டு ஒரு 108 ஆக்கி மாலை ஆக்கி ஏதோ ஒரு பாட்டி கொடுத்த மாலை mahaperiyava கழுத்துல இருந்தது. இப்படி எடுத்து காமிச்ச உடனே அங்கிருந்த பாலுவோ சந்திரனோ வேதபுரி மாமாவோ யாருன்னு எனக்கு நினைவு வரவில்லை. இப்படியே mahaperiyava கழுத்திலிருந்து கழட்டி எடுத்து அப்படி நின்று கொண்டிருந்த என் கழுத்திலே வந்து போட்டார்கள். அப்படியே என்னாலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அன்றைக்கு பெரியவா கழுத்தில் விழுந்த மாலை என் கழுத்திலே விழுந்ததால் என்னவோ நான் தொடர்ச்சியாக ஒரு 166 மாதமாக மதுரையிலே anushathin anugraham என்கிற பெயரிலே பெரியவா சார்ந்த தொட்டு சொற்பொழிவுகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றாலும் பெரியவாளுக்குன்னு ஒரு தனி கோவில் அமைக்கணும்னு ரொம்ப ஆசை. அது ரொம்ப வருஷமா நினைச்சு இப்பதான் சமீபத்திலே அழகர் கோவில் அருகே பொய்கை கரைப்பட்டி திருமாலிரும் சோலை என்று சொல்லப்படுகிற அழகர் கோவிலுடைய மலை அடிவாரத்துக்கு கீழே அந்த பொய்கை கரைப்பட்டியிலிருந்து சத்திரப்பட்டி திரும்புற இடத்துல அழகர் கோவிலுடைய தெப்ப குளம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு அரசு பள்ளிக்கூடம், அதுக்கு அடுத்தாப்புல பெரியவாளுக்கு என்று ஒரு இடம் வாங்கி அந்த இடத்தை வாங்கி அந்த இடத்துல திருக்கோவில் பணி மார்ச் 6ஆம் தேதி அன்னைக்கு பூமி பூஜை போடப்பட்டு இப்ப சமீபத்திலே செப்டம்பர் 7ஆம் தேதி அது வானம் தோண்டுதல் நிகழ்வு. ஏன்னா ஒரு 4-5 மாதமா வந்து பொதுவாக வந்து இது மாதிரி கோவில் கட்டணும்னா ஆட்சித்தலைவருடைய நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கணுமா, தடையில்லா சான்று அப்படின்ட்டு. ஏன்னா அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதனாலே அப்ளை பண்ணி நம்முடைய ஃபயர் சர்வீஸ், RDO, SP எல்லாம் போய் கலெக்டர் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்து அதை ஆன்லைனில் ஏற்றி அதை ஒரு 85,000 ரூபாய் கட்டி பிடிஓ வந்து பில்டிங் ஆர்டர் கட்டலாம் அப்படின்னு ஆர்டர் கொடுத்தாச்சு. ஸோ அதனுடைய வானம் தோண்டுதல் நிகழ்வு நடைபெற்று இப்பொழுது திருப்பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. 1.5 கோடி ரூபாய் வரைக்கும் ஆகும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுவுமே பொதுவாக mahaperiyava பக்தர்கள் கொடுக்கிற பணம் தான். எல்லாரும் கொடுக்கிற பெரியவா மீது ஈடுபாடு இருக்கிறவர்கள் கொடுக்கிற பணம். அது நிறைய பேர் கோவில் கட்டுறதுக்கு சிமெண்ட் மூடை கொடுக்கலாம், தளவாட சாமான்கள் கொடுக்கலாம், செங்கல் கொடுக்கலாம், எது வேண்டானாலும் கொடுக்கலாம். ஸோ பக்தர்களுடைய முயற்சியால் மனதுக்குள்ளே கோவில் கட்டியதை, ஆனால் மன்னன் கட்டிய கோயிலுக்கு போகாமல் தொண்டர் மனதுக்குள்ளே கட்டிய கோவிலுக்கு சிவபெருமான் போனதாக சரித்திரம் உண்டு. அந்த பூசலார் நாயனார் மனதில் எழுப்பிய கோவிலுக்கு சிவபெருமான் போனதாக சரித்திரம் உண்டு. சென்னையிலே கூட பூசலார் நாயருக்கு என்று ஒரு திருக்கோவில் இருக்கு, மெட்ராஸ்ல இருக்கிறது. அது மாதிரி ஒரு பூசலார் நாயனார் மாதிரி நான் என்ன சொல்ல வரல, ஏன்னா mahaperiyava அடிக்கடி சொல்லுவார், ஒரு செயலை நான் செய்கிறேன் என்கிற மமதை எண்ணம் போய்விட்டால் அதுவே பகவானுக்கு நாம் செலுத்துகிற நமஸ்காரம் தான் என்று சொன்ன mahaperiyava அந்த அதனுடைய பெரியவாளுடைய பரிபூரண அனுகிரகத்தினாலே எல்லாரும் கேட்பா, பெரிய முயற்சி எடுத்திருக்கிறே பாலு சார் அப்படின்னு கேட்பா. நான் பண்ணலைங்க, அவர் இருக்கார், நான் இருக்கேன், கவலைப்படாதேன்னு சொல்வது மாதிரி மகாபெரிவாவுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும் என்கிற நம்பிக்கையிலே இந்த கோவில் திருப்பணி ஆரம்பித்திருக்கிறேன்.
இப்ப இந்த கோயில்ல இருக்கிற இன்னொரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் என்னன்னா, இல்ல மாதிரி கோயில் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா இத? சோ அதற்கான சிறப்பு என்ன சார்? ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, இங்க இருக்கிறது தான் பெரியவா கிரகம். அது இல்ல மாதிரி கோவில் இல்லை, முழுமையான கோவில்.
ஓகே.
முழுக்க முழுக்க பெரியவா திருக்கோவில் தான். உள்ள வந்து மடப்பள்ளி, பக்தர்கள் ஒரு உபன்யாச கூடம், மகாபெரிவாவுடைய சன்னதி, ஒரு 3லிருந்து 4 அடியில பெரியவா விக்கிரகம், ஒரு 2 அடியில காமாட்சி விக்கிரகம். அது மாதந்தோறும் வியாழக்கிழமை தோறும் அங்கே குருவார பூஜை, அனுஷ வைபவம், அங்கே தினந்தோறும் அன்னதானம், வரவா பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற ஆசை. சும்மா வெறுமனே டப்பால பாக்குமட்ட தட்டிலே இல்லை, இலை போட்டு வடபாயத்தோட டெய்லியே அன்னதானம் ஒரு 100 பேருக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுகிறோம். அது மாதிரி பக்கத்திலேயே அந்த கோவில் முடிஞ்ச உடனே அந்த முதியோர் இல்லம், மகாபெரிவா முதியோர் இல்லம், அதிலேயும் அதே பக்கத்திலேயே அந்த முதியோர் இல்லமும் கட்டப்பட இருக்கிறது. ஸோ அதனால முழுக்க முழுக்க கோவில் தான். ஆகம விதிப்படி முறையான சாஸ்திரிகளை வைத்து தினந்தோறும் நித்திய பூஜை, நித்திய அவருக்கு அன்ன இது நைவேத்தியம், அது முறையான பூஜையோடு அந்த கோவில் வடிவமைக்கப்பட இருக்கிறது.
ஓகே. ஸோ இப்போ இந்த கோயில் நீங்க கட்டணும்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த சவால்கள்லாம் என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் உங்களுக்கு இருந்தது?
இல்லை, ஒரு கோவில் கட்டுறதுன்னா சும்மா சாதாரண காரியம் இல்லை. மன்னர்கள் என்னை கட்டினாங்க, அவங்களால முடிஞ்சது. இன்னைக்கு நான் ஒரு சாமானியன், என்ன சேலஞ்சு எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆரம்பிச்ச உடனே நிறைய பேர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பர், சார் எலக்ட்ரிக்கல் சாமான் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன்னு இருக்கார். காரைக்குடியிலிருந்து ஒரு நகரத்தார், இந்த கோபுரம் முழுக்க நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஆளாளுக்கு வராங்க. கண்டிப்பாக பக்தருடைய பங்களிப்பின் மூலமாக இந்த திருக்கோவில் எழுப்பப்பட இருக்கிறது. இந்த திருக்கோவிலுக்கு கூட இது எஸ்எஸ் காலனியில் இருக்கிற இந்த மகாபெரிவா கோயில், இது இன்னும் ஒரு 1.25 வருஷத்துல இங்க இந்த கோவில் பார்க்குறீங்க. எல்லா பெரிவாவுடைய படங்கள், நிறைய படம், சின்ன வயதுலேருந்து அவருடைய ஜாதகத்திலிருந்து எல்லா படமும் இங்கே இருக்கிறது. இது மாதிரி அனைத்து படங்களும் அங்கே மாற இருக்கிறது. இதுவும் இந்த விக்கிரகமும் இருக்கிறது. இந்த விக்கிரகம் அபிஷேகத்திற்கு பயன்படும். உள்ள ஒரு பெரிய சிலை நிறுவப்பட இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்க உதவ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் Madurai SS colony Ponmeni Narayan ரோட்டில் இப்போதைக்கு இருக்கிற மகாபெரிவா கிரகம் என்று அழைக்கப்படுகிற இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் உதவலாம். கண்டிப்பாக பெரியவாளுக்கு உதவுவார்கள் என்கிற நம்பிக்கை. அவர் ஏற்கனவே நான் இருக்கேன்னு சொல்ற மாதிரி அவர் இருக்கார், பார்த்து பாருங்க, நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சிறப்பான நேர்காணல் நம்ம பண்ணிருக்கோம். உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விகடன் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும்.
ரொம்ப மகிழ்ச்சி. விகடன் குழுமம் சார்பாக இந்த பேட்டியை எடுத்து ஒளிபரப்ப இருக்கிறீர்கள் என்பதே ரொம்ப மகிழ்ச்சி. விகடனில் வந்தாலே அது உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி. இந்த விகடன் குழுமத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக பெரியவா திருக்கோவில் முடிந்த பிறகு கும்பாபிஷேக விழாவிற்கும் விகடன் குழுமம் சார்பாக வந்து அதை எடுத்து ஒளிபரப்ப வேண்டும் என்று முன்னே என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.